Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குளிகை நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்றது. இப்போ ஒரு குளிகை நேரத்தில் ஒரு விஷயம் செஞ்சோன்னா அது திரும்ப திரும்ப நடக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இது வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ கேலண்டரில் பார்க்கும்போது ராகுகாலம், நல்ல நேரம், கெ கெட்ட நேரம் இதெல்லாம் பார்க்குறோம். கௌரி நல்ல நேரம் இது எல்லாமே பார்க்குறோம். டெய்லி இதை பார்க்குற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. திதி அப்படின்றத கொடுத்துருக்கோம். அன்றைய தினத்துடைய திதி என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது அந்தந்த கிரகத்துக்கான அந்தந்த விஷயத்துக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றத வந்து அந்த திதிகளாக இருந்தாலும் இல்லை கர்ணம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து நம்ம வந்து பார்க்கும் பொழுது அந்தந்த விஷயத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நமக்கு அது சிறந்த பலனை கொடுக்கும். அனுதினமும் கர்ணத்தை பற்றி யோசிச்சோன்னா நமக்கு வந்து அது வந்து சிறந்த பலனை கொடுக்கும். அந்த கர்ணம் அப்படின்னு பார்த்தோன்னா அதோடைய சிம்பிள் போய் பார்த்தீங்கன்னா வேல் சிம்பிள் இருக்கும். வெற்றியை கொடுக்கக்கூடிய வேல், வீரவேல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந் அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்து பலன்கள் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குளிகைக்கும் பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். பொதுவாக கேட்டால் குளிகையில் பெ பெரியவங்க வந்து ஒரு சில விஷயத்த செய்யவே கூடாதுன்றதை வந்து ஆணி திருத்தமாக சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா குளிகையில் அந்த உடலை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றத நம்ம வழக்கமாக கொண்டிருக்கோம். அதுக்கான தாத்பரியம் அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம எப்பயுமே வந்து யோசிச்சது கிடையாது. அதே மாதிரி திருமணம் வந்து இந்த குளிகை நேரத்தில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் திரும்ப திரும்ப வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இப்போ வந்து இப்போ திருமணம் அப்படின்றனா ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் ஒரு தடவை நடக்கிறதுன்றது சிறந்த விஷயம். இப்போ இந்த குளிகை நேரத்தில் பண்ணவே கூடாது, அந்த நேரத்தில் முகூர்த்தமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அந்த நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் திரும்ப திரும்ப நடக்கும். அதே போல் கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்கினாலும் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அதனால் எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்றத தான் இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த குளிகை நேரத்தை அதிர்ஷ்டமான நேரமாக நம்ம பார்க்குறோம். இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை செஞ்சால் திரும்ப திரும்ப பன்மடங்காக வளர்ச்சி அடையும் அப்படின்றது இருக்குது. வாரத்தில் ஏழு நாட்களுமே குளிகை அப்படின்றது இருக்குது. அந்த நேரத்தை இப்போ நம்ம வந்து சொல்கிறேன். அடுத்தது இதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்காக தான் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோன்னா மாலை மூணுலேருந்து நாலு முப்பது மணி வரைக்கும், திங்கட்கிழமை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும், செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும், புதன்கிழமை காலை பத்து முப்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது மணி வரைக்கும், வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும், சனிக்கிழமை காலை ஆறுலேருந்து ஏழரை இந்த டைம் வரைக்கும் வந்து ஒவ்வொரு நாளுமே குளிகை அப்படின்ற நேரம் வந்து நமக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம அப்படி என்ன விஷயத்த செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பொதுவாக குளிகை நேரத்தில் தங்க நகைகள் வாங்குறது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும். ஏன்னா தங்க நகை வாங்குறது குளிகை நேரத்துலன்னும் போது திரும்ப திரும்ப வாங்குறதுக்கான அதிர்ஷ்டத்தை எந்த நேரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் குறிப்பாக புதன்கிழமையில வரக்கூடிய குளிகையில பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த புதன்கிழமையில காலையில பத்தரையில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு தடவை நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டைமில் நீங்கள் குறிப்பாக போய் தங்க நகை வாங்கி பாருங்கள். அது வந்து பன்மடங்காக பெருங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த டைமில் வந்து நம்ம செய்ய வேண்டியது சேமிக்கக்கூடிய விஷயங்கள். குளிகை நேரத்தில் உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அடைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு வந்து குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து கடன் கொடுத்தவங்க கிட்ட திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வந்து வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி உங்களுடைய கடன் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த குளிகை நேரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இப்போ வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா குளிகை நேரத்தில் பணத்தை சேமிக்கலாம். இப்போ நம்ம பணத்தை சேமிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வந்து ரெகுலராக பே நம்ம அக்கௌண்ட்டில் வச்சுருக்கோம் அப்படின்றத தாண்டி நம்ம கையால் அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த காசை தொட்டு நம்ம வந்து சேமிக்கணும். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அதை நான் வந்து இப்போ வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, அதே போல் நீங்கள் செய்யலாம். அதாவது அந்த டைமில் நீங்கள் பணத்தை தினமும் வந்து அந்த டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சது அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ எவ்வளோ உங்கள் கையில் இருக்கோ அந்த பொருளை வந்து சேமித்து வைங்க. இதை வந்து சேமிக்க தொடங்கும் பொழுது நமக்கு வந்து இது மேலும் மேலும் நம்ம சேமிக்கிறதுக்கான யோகத்தை வந்து இது கொடுக்கும். சரி வாங்க இப்போ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இந்த குளிகை நேரம். அதனால் அதுக்கு வந்து சிகப்பு நிறப்பட்டு துணி ஒன்றை வந்து இதே மாதிரி விரிச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் தேவை. அடுத்தது பச்சை கற்பூரம் கொஞ்சம் வேணும். அடுத்தது ப கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இது எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இது எல்லாம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு அதிகமாக இருக்குது. கண்ணாடி பவுல் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த பீங்கான் பாத்திரம் இருக்கு இல்லையா, அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். சில்வரோ மற்றபடியான உலோகங்களை கொண்ட ப பாத்திரத்தை ப பயன்படுத்துவது தவிர்க்கிறது நல்லது. இதை வந்து இந்த துணி மேலே இந்த பவுலுக்குள்ளே வந்து ஒரு ரெட் கலர் துணி வச்சுட்டு அதில் வந்து பச்சை கற்பூரத்தை நல்லா வந்து கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு சில பச்சை கற்பூர துண்டுகளையும் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை கற்பூரத்தில் மகாலட்சுமி அன்னை வந்து வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பணம் வைக்கக்கூடிய இடம் வந்து இப்படி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், வாசனை நிறைந்ததாக. அதனால் இப்படி வந்து நம்ம வைக்கிறது நல்லது. அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு எவ்வளோ வந்து அந்த குளிகை நேரத்தில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்களோ அந்த காசை அதில் வைங்க. இப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து அதீத விதமான பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து இதை டெய்லியும் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருங்க.
அடுத்தது இதை வந்து நீங்கள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் குழந்தைங்களுக்கும் இதை வந்து பழகிறதுன்றது ரொம்ப சிறந்த விஷயம். ஏன்னா இவங்க வந்து அடுத்தது அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டுட்டு போகிறவங்க. அதனால் இந்த டைமை வந்து நீங்கள் செய்யும்போது செய்யுங்க. அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுடைய கைகளாலையும் வந்து சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுங்க. அவங்களுக்கும் இந்த அதிர்ஷ்டம் வந்து இருக்கணும். அவங்க வாழ்க்கையிலும் அவங்க வந்து சிறந்த நிலைக்கு போகணும். அதனால் நீங்கள் வந்து மறந்து கூட விடாதீங்க இந்த குளிகை நேரத்தில். குளிகை நேரம் அப்படின்றது மிகவும் சக்தி வாய்ந்த நேரமாக இருக்கிறதால இந்த தினத்தில் நீங்கள் சேமிக்கிறது வந்து அதிக பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. இந்த மாதிரி சேமிக்கிற, சரி அதில் வந்து போட்டுக்கிட்டு வரோம், ஓகே, அதை வந்து நம்ம வந்து எடுக்காமல் கொஞ்ச நாளைக்கு போடுறோம். பணம் நிறையறத எவ்வளோதான் சீக்கிரமாக அந்த இடம் நிறையுது நிறையுது அந்த பவுல் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வேறு என்ன, இப்போ நான் வந்து சேர்த்து வச்சுட்டு வரேன்னா அது வந்து ஒரு விதமான நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்களா. அப்போ அது வந்து என்ன பண்ணலான்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு எந்த விஷயம், ஒரு சிலருங்களுக்கு நகை வாங்கினா சந்தோஷம், ஒரு சிலருங்களுக்கு வீடு, அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு சிலருங்களுக்கு வீடு அழகாக வச்சுக்கிறதுக்கான நிறைய பொருட்களை வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ என்ன மாதிரி ஆட்களை பார்த்தோன்னா பூஜைக்கு தேவையான பொருட்களை வந்து அதிகமாக வாங்கணுன்றது என்னுடைய ஆசையாக இருக்குன்னும் பொழுது, அப்போ நான் வாங்க அடுத்தது இந்த ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படும் போது இதுலேருந்து கொஞ்சம் காசை எடுத்து அந்த பொருள் வாங்குறதுக்கு நான் பயன்படுத்திக்கிறேன். அந்த மாதிரியான அவங்க அவங்களுக்குடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க செஞ்சுக்கலாம். அவங்கவுங்களுக்கு எது வந்து எந்த விஷயம் வந்து சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த விஷயம் அதுதான் செய்யலாம். இப்போ இதில் இருக்கிற ச சேமி கொஞ்சம் நாளைக்கு எடுக்காதீங்க. அந்த நிறைய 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 நமக்கு வந்து அதை பணத்தை பார்க்க பார்க்க ஒரு ஆசை வரும். இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனும் சொல்லலாம். ஒரு விஷயத்தை அதிகமாக நம்ம எவ்வளோ பார்க்குறோமோ அது நம்மளை வந்து நோக்கி வரும். ஒரு எந்த விஷயத்தை அதிகமாக நம்ம யோசிக்கிறோமோ அந்த விஷயம் நமக்கு பல மடங்காக திரும்பி வரும். இதுதான் இதுடைய கான்செப்ட். அப்போ அப்படின்னும் பொழுது இந்த அதுவும் குறிப்பாக இந்த குளிகை நேரத்தில் இந்த மாதிரியான சேமிக்கிற பழக்கத்தை நம்ம டெய்லியும் செய்யும் பொழுது ஒரு நாளைக்கு பத்து ரூபா போடலாம், ஒரு நாள் அஞ்சு ரூபா போடலாம். ஒரு சில நாள் நம்மளுக்கு ரொம்ப மாதம் முதல்ல இருக்கும்பொழுது நம்மளால் அதிகப்படியான சம் காசை வந்து சேர்க்க முடியும். அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து இதில் வந்து பயன்படுத்துறதுன்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.